ஒரு ஊர்ல லாவண்யா ரகு அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. லாவண்யாவோட மாமியார் காந்தம்மாவுக்கு கோவம் அதிகம். கோவத்துல எப்பவுமே யாரையாவது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஊர்ல யாருக்குமே அவங்கள பிடிக்காது. ஆனா அவங்க அம்மா சொல்ற எதையுமே ரகு பெருசா எடுத்துக்க மாட்டான். லாவண்யா மட்டும் காந்தம்மா ஏதாவது சொன்னா அடிக்கடி கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா. ஒரு நாள் காலையில எழுந்திருச்ச உடனேயே காந்தம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ குளிர் வேற அதிகமா இருந்துச்சு. அம்மா, இது குளிர்காலம், வெளிய பனி வேற பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இப்படி திட்டுறது ரொம்ப முக்கியமா? நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுடா. உங்களால என்னால நிம்மதியா தூங்கவே முடிய மாட்டேங்குது. ஏமா, நான் என்ன பண்ண? தினமும் உன் கொரட்டை சத்தத்தினால என் தூக்கம் கெடுதுடா. நாள் பூரா தூங்க முடியல. ஒவ்வொரு நாளும் தூக்க கெட்டா என் உடம்பு என்ன ஆவுறது? புள்ள ரகுவ காந்தம்மா திட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து உள்ள இருந்து லாவண்யா வெளியே வந்தா. மாமியார் திட்டுறத பார்த்து தலையில கை வச்சா. சொல்லப்போனா கொரட்டை அடிக்கிறது லாவண்யா தான். பாவம் மாமியார் புருஷனை திட்டுறத பார்த்து அவளால தாங்கிக்க முடியல. அத்தை, கொரட்டை விடுறது அவரு இல்ல அத்தை, நான் தான் கொரட்டை விடுறேன். என்னது, ஒரு பொம்பளை பொண்ணு இப்படி கொரட்டை விடலாமா? எங்க காலத்துல பொம்பளைங்கெல்லாம் எப்படி இருப்போம் தெரியுமா? தூங்குற இடம் யாருக்குமே தெரியாது. முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், உன்கிட்ட நல்ல லட்சணம் எதுவுமே தெரிய மாட்டேங்குதுன்னு. அம்மா, லாவண்யாவை எதுவும் சொல்லாத, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஐயோயோ, பொண்டாட்டிய பத்தி சொன்னா புருஷனுக்கு பொத்துக்கிட்டு வருதே. அப்பல நான் உன்னை திட்டும் போது பொண்டாட்டி தான் கொரட்டை விடுறா அப்படின்னு சொல்லாம என்கிட்ட மறைச்சிட்டே இல்லடா. இப்ப பார்த்தா அவளை ஒரு வார்த்தை கூட சொல்ல விடாம தடுக்கிறியா நீ? இப்படியே இருந்தா கஷ்டம்டா. நம்ம வீட்ல எப்படி இருக்கணும், நம்ம வீட்டோட கட்டுப்பாடு என்ன எல்லாத்தையும் அவ கத்துக்கணும்ல. ஒரு மாமியாரா அதை கத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை தானே. அப்படின்னா நீ இப்ப அவளை திட்டுறத நிப்பாட்ட மாட்டேங்கிறியா? ஏண்டா இவ்வளவு நேரமா கத்திக்கிட்டு இருக்கேனே, என் தொண்டை வறண்டு போயிருக்கும், போய் சூடா ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சாளா உன் பொண்டாட்டி? ஏன் காலையில எழுந்துச்சா ஒரு காஃபி கூட போட்டு தர மாட்டாளா? ஏமா, டீ வேணும்னு கேட்டா நீ என்ன ஒரு பக்கம் தேஞ்சு போயிடுவியா? லாவண்யா, போ போ, எங்க அம்மாவுக்கு ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா. டீ எவ்வளவு சூடா இருக்கணும்னா அப்படியே வாயில வச்ச உடனேயே நாக்கெல்லாம் வெந்து போயிடுற மாதிரி இருக்கணும். ஆமாமா, இதுக்கெல்லாம் ஒன்னும் கொச்சல் கிடையாது அப்படின்னு காந்தம்மா சொன்னப்போ ரகுவுக்கு கோவம் வந்துச்சு. கோச்சுக்கிட்டு அவன் அவனுடைய அறைக்குள்ள போயிட்டான். புள்ளையோட கோவத்தை பார்த்து காந்தம்மாவும் வாயை மூடிக்கிட்டாங்க. லாவண்யா மட்டும் பின்னாடியே அவன் புருஷன் கூடவே ரூமுக்கு போனான். மன்னிச்சிடுங்க, நாளைக்குல இருந்து அத்தை வருத்தப்படாத அளவுக்கு நான் நடந்துக்கிறேன். எல்லா வேலையுமே சீக்கிரமாவே முடிச்சிடுறேன். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க.
இங்க பாரு லாவண்யா, அம்மாவை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும் தானே? அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ நீ. அம்மா விரல நீட்டி காட்டுறதுக்கு முன்னாடியே எல்லா வேலையுமே ஒழுங்கா செஞ்சிடு. அப்பதான் உனக்கு அவங்களால எந்த கஷ்டமும் இருக்காது. அம்மா பேச்ச பத்திலாம் யோசிச்சு கவலைப்படாத, நான் வர வரைக்கும் பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி அவன் வேலைக்கு போயிட்டான். ரகு போறத பார்த்து லாவண்யா ரொம்பவும் கவலைப்பட்டா. ஆனா காந்தம்மா மருமக மேல ரொம்பவே கோவத்துல இருந்தாங்க. பார்த்ததெல்லாம் போதும், முதல்ல போய் எனக்கு ஒரு டம்ளர் மோர் எடுத்துட்டு வா. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணு. அப்புறம் வந்து என்னுடைய ரூமை க்ளீன் பண்ணு. அப்புறமா செடிங்களுக்கு போய் தண்ணி ஊத்து. இப்படி ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கும் ஏதாவது ஒரு வேலைய காந்தம்மா அவங்களுடைய மருமகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் கேட்டு லாவண்யா பாவம் ஷாக்கானா. மாமியார் சொன்ன மாதிரி எல்லா வேலைகளையுமே செஞ்சான். குளிர் வேற ரொம்ப அதிகமா இருந்ததுனால வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யறதுக்கு லாவண்யா கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தா. ஆனா மருமகளோட கஷ்டத்தை பத்தி யோசிக்காம காந்தம்மா மட்டும் வேலைக்கு மேல வேலைய கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. என்னம்மா சும்மா விளையாடிக்கிட்டு இருக்கியா, இல்ல ஒழுங்கா வேலைய பாத்துக்கிட்டு இருக்கியா? செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் அத்தை, எல்லா வேலையும் முடிய போகுது. அதுக்குள்ள முடிய போகுதா? அப்படி ஆக கூடாதே. சரி சரி, இன்னும் கொஞ்சம் வேலை மிச்சம் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். இன்னும் என்ன வேலை இருக்கு அத்தை? எல்லாம் முடிஞ்சிருச்சே. ஓ அப்படியா, நான் குளிக்க போகணும், சுடுதண்ணி வச்சியா? இல்ல அத்தை, இதோ இப்ப வச்சிடுறேன். குளிர்காலத்துல இவ்வளவு சீக்கிரமா குளிக்க மாட்டீங்களோ என்னமோன்னு நான் நினைச்சிட்டேன். உங்களுக்கு வயசாயிடுச்சு, கொஞ்சமா வெயில் வந்ததுக்கு அப்புறம் குளிச்சா நல்லா இருக்கும் அத்தை. இவ்வளவு குளிர்ல இவ்வளவு சீக்கிரம் குளிக்க வேண்டியது இல்லையே. அப்படின்னா என்ன சொல்ல வர? எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்ல வரியா? முதல்ல நான் சொன்ன வேலையை செய்யி, போய் எனக்கு சுடுதண்ணிய வை அப்படின்னு கோவமா தான் திட்டுனாங்க. காந்தம்மா சொன்னதை கேட்டு லாவண்யா ரொம்ப கவலையாவே போய் அவங்களுக்கு குளிக்கிறதுக்கு சுடுதண்ணிய வச்சா. அப்படி தினமும் காந்தம்மா மருமக லாவண்யா கிட்ட எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. பாவம் அவ எல்லா வேலையும் செஞ்சா. அப்படி அந்த குளிர்காலத்துல எல்லா வேலையும் செய்யறதுனால லாவண்யாவுக்கு உடம்பு சோர்ந்து போச்சு. அது மட்டும் இல்லாம குளிர்ல வேலை செஞ்சதுனால ஜுரம், கோல்டு எல்லாமே வந்துச்சு. அத பார்த்தும் காந்தம்மா திருந்தவே இல்ல. மருமகளோட நிலைமையை பார்த்து கவலைப்படல. ஒரு வாரம் வரைக்குமே ஜுரத்தோடவே காந்தம்மா சொல்ற எல்லா வேலைகளையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள பட்டணத்துக்கு போன ரகு வீட்டுக்கு வந்தான். பொண்டாட்டி லாவண்யாவோட நிலைமைய பார்த்து அவன் ரொம்பவும் வருத்தப்பட்டான். ஏங்க, உங்களுக்கு சுடுதண்ணி வைக்கிறேன், குளிச்சுட்டு வருவீங்க இருங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நான் குளிச்சுக்கிறேன் லாவண்யா. ஆமா, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு ஒல்லியாயிட்ட? பார்க்க ரொம்ப சோர்வா வேற இருக்க.
ஐயோ, ஒரு வாரத்திலேயே உன் பொண்டாட்டி உன் கண்ணுக்கு ஒல்லியா தெரியறாளா? உங்க அம்மா மட்டும் உனக்கு கண்ணுக்கு தெரியல? வரும்போதே பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டே வரான். அம்மா கொஞ்சம் நிப்பாட்றியா அப்படின்னு ரகு பேசிக்கிட்டு இருக்கும் போதே லாவண்யா மயக்க போட்டு விழுந்துட்டா. ரகு உடனே லாவண்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனான். டாக்டர் லாவண்யாவை செக் பண்ணி பார்த்தாங்க. இங்க பாருங்க, உங்க பொண்டாட்டிக்கு ரொம்பவும் உடம்பு முடியல. ரொம்ப நேரம் வேலை பார்த்திருப்பாங்க போல, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. அவங்க இப்போ நிச்சயமா கொஞ்சம் ஓய்வு எடுத்தாகணும். ஜுரம் குறையறதுக்கு எப்படியோ ரெண்டு நாளாவது ஆகும். இப்போதைக்கு உங்க பொண்டாட்டியோட மனநிலையும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. குளிர்ல அவங்க வேலை செஞ்சதுனால பயங்கரமா இரும்புறாங்க வேற. எல்லாத்துக்கும் மருந்து எழுதி கொடுத்துருக்கேன், கொஞ்சம் அவங்கள பத்திரமா பாத்துக்கோங்க. சரிங்க டாக்டர், நான் பாத்துக்கிறேன். டாக்டர் போனதுக்கு அப்புறமா ரகு ரொம்பவே வருத்தப்பட்டான். ஆனா காந்தம்மாவுக்கு மருமகளோட நிலைமைய பார்த்து கொஞ்சம் கூட வருத்தம் வரல. இப்போ உன்னுடைய வயிறு குளிர்ந்துருச்சாமா? பாவம், என் பொண்டாட்டிய அப்படி கஷ்டப்படுத்துறதுல உனக்கு என்னம்மா கிடைக்க போகுது? எப்பவுமே அவ மேல அதிகாரத்தை செலுத்ததான் நீ பாக்குறியே ஒழிய ஒரு நாளாவது அவ மனசை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துகிட்டு இருக்கிறியா? மருமகனா உன் கைக்குள்ளதான் அவ இருக்கணுமா? என் பொண்டாட்டிக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா. அவ இனி நம்ம வீட்ல இருந்தா இப்படியே கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அவளை அவ பிறந்த வீட்டுக்கே நான் அனுப்பிடுறேன். ரகு சொன்னதை கேட்டு காந்தம்மா வருத்தப்பட்டாங்க. டேய், நான் பண்ணது பெரிய தப்புதான்டா. நீ பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சுக்கிறேன்னு அந்த கோவத்துலதான் ஏதேதோ நான் பண்ணிட்டேன். நானே என் மருமக கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்டா. அவளை பிறந்த வீட்டுக்கெல்லாம் அனுப்பிடாதடா. பாவம், நான் கொடுத்த எல்லா வேலையும் செஞ்சாலே ஒழிய அவளுடைய கஷ்டத்தை அவ எப்பவுமே என்கிட்ட சொல்லிக்கிட்டது இல்ல. அம்மாடி லாவண்யா, இனிமே உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேமா. ஐயோ அத்தை, ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? ஆமா, ஒரு ஷாலாவது போத்திக்கிட்டு வந்திருக்கலாம்ல. இங்கதான் பயங்கரமா குளிருதே. சரி, வீட்டுக்கு போனதும் சூடா ஏதாவது உங்களுக்கு சமைச்சு தரேன். நம்ம எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடலாம். கடவுளே, என் மருமக தங்கம். இந்த மாதிரி நிலைமையில இருக்கும் போதும் என்ன பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கா. உன்ன மாதிரி மருமக கிடைக்க நான் என்ன புண்ணியம் பண்ணணும்னோ என்னவோ. அப்படி மாமியார் மருமகள் சந்தோஷமா பேசிக்கிறத பார்த்து ரகு ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அப்படி அன்னையிலிருந்து மருமகளை கஷ்டப்படுத்தாம காந்தம்மாவும் வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. எந்த கஷ்டமும் இல்லாம அவங்க மூணு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
மருமக ரவலியை தேடிக்கிட்டு அத்தை சுபத்ரா தோட்டத்துக்கு வந்தாங்க. தோட்டத்துல இருந்த பழைய நாற்காலி மேல மருமக ரவலி அழுதுகிட்டே சோகமா உக்காந்துக்கிட்டு இருந்ததை அவங்க பார்த்தாங்க. சுபத்ராவுக்கு பரிதாபமா இருந்துச்சு. நாளைக்கு கிறிஸ்மஸ் கொண்டாட்டம், இன்னைக்கு அவளோட அம்மா இறந்த நாள். இப்போ மருமக கிட்ட போய் வாங்கிட்டு வந்த பொம்மைய விக்கலாம் அப்படின்னு நான் எப்படி கேப்பேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே அவங்க பையன் கிஷன் அம்மா சுபத்ரா கிட்ட வந்தான். கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த மனைவி ரவலிய பார்த்தான். பாவம், ரவலிக்கு செத்து போன அவளோட அம்மா ஞாபகத்துக்கு வந்திருக்கும்.
நானும் அதே தான்ப்பா நினைச்சேன். சரியா நாளைக்கு கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடலான்னு நினைக்கும்போது மருமகளோட அம்மா அபர்ணா செத்து போயிட்டாங்க. அப்படின்னா அது இந்த நாள் தான். ஆமாமா. போப்பா போ, போய் மருமகளை சமாதானப்படுத்து. என்னால முடியாதுமா, நீங்களே போங்க. இன்னைக்கு ரவளிய கண்ட்ரோல் பண்றது என்னால முடியாது. ஒருவேளை நான் போனாலும் அவ என்ன கோவமா பாப்பா. நான் எதுவும் சொல்ல முடியாது, நீங்களே போங்க. மருமகளுக்கு இந்த மாதிரி நேரத்துல நீ காட்டுற அன்பும் உன்னோட ஆறுதலும் தான் ரொம்ப முக்கியம்பா. போ, போய் மருமக கிட்ட பேசி அவளை சமாதானப்படுத்து அப்படின்னு சொன்னாலும் கிஷன் அதை கேட்காம அங்கிருந்து போயிட்டான். ஹா, கணவனுக்கு மனைவி மேல அன்பு இல்லனாலும் என் மருமக மேல இந்த அத்தைக்கு அன்பும் பாசமும் இருக்கு. என் மருமகளை நானே சமாதானப்படுத்துறேன் அப்படின்னு நின்னுக்கிட்டு இருந்த இடத்துல இருந்து அத்தை சுபத்ரா மருமக ரவலி கிட்ட போனாங்க. அத்தை சுபத்ராவை பார்த்து கண்ணீரை தொடச்சுக்கிட்டு எழுந்து நின்னா ரவலி. வேணா மருமகளே, என்ன பார்த்து உன் கஷ்டத்தை நீ அடக்காத, நீ உன் மனசார அழுவு அப்படின்னு சொன்னதும் ரவலி அத்தை சுபத்ராவை அணைச்சுக்கிட்டு அழுதுகிட்டே, அத்தை எனக்கு அம்மா ஞாபகமாவே இருக்கு. அம்மா இல்லையா மருமகளே, அதுக்குதான் மறுபடியும் மறுபடியும் ஞாபகம் வருது. நல்ல அம்மா, அவங்க வாழ்ந்த காலம் உனக்காகவே கஷ்டப்பட்டு அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. நீ பிறந்த உடனே உன்னோட அப்பா செத்து போனதும் உன்னை எவ்வளவோ கஷ்டப்பட்டு வளர்த்து உன்னை ஆளாக்குனாங்க. அதுக்கு தானு நினைக்கிறேன் அத்தை, அந்த கடவுள் அம்மாவை கூட்டிட்டு போய் நிரந்தரமா அவங்களுக்கு ஓய்வு கொடுத்துட்டாரு. சரி மருமகளே, நீ வீட்லயே இரு, நான் போய் சாண்டா கிளாஸ் பொம்மைங்களை வித்துட்டு வந்துடுறேன். நான் கூட வரேன் அத்தை. சரியா என்னையோட உங்க அம்மா இறந்து மூணு வருஷம் ஆகுது. நீ வீட்லயே இரு மருமகளே, விக்கிறத நான் பாத்துக்கறேன். செத்து போன என்னோட அம்மாவுக்காக அம்மா மாதிரி பாத்துக்கிற அத்தைய நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். நானும் வரேன் போலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சுபத்ராவோட கணவர் மோகன் அவங்க கிட்ட வந்தாரு. மருமகளே, உங்க அத்தை சொல்ற மாதிரி இன்னைக்கு நீ வீட்லயே இரு. ஆமா மருமகளே, உன்னை கூட்டிட்டு போறதுக்கு எனக்கு மனசே வரல. நீ வீட்லயே இரு மருமகளே. வீட்லயே இருந்து என்ன செய்யறது அத்தை? நீங்க இப்ப போனா இருட்டுனதுக்கு அப்புறம் தான் வருவீங்க. அது வரைக்கும் தனியா வீட்ல நான் என்ன செய்யறது? நான் கூட வரேன் அப்படின்னு ரவலி அடம் பிடிச்சதுனால சுபத்ரா ரவலிய கூட்டிக்கிட்டு தள்ளு வண்டி மேல சாண்டா கிளாஸ் பொம்மைங்களை வச்சுக்கிட்டு அதை வித்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தாங்க. பொம்மைங்கப்பா பொம்மைங்க, சாண்டா கிளாஸ் பொம்மைங்க. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ல ஒரு பங்கா பொம்மைங்களை குறைவான விலைக்கு விக்கிறோம். சாண்டா கிளாஸ் பொம்மைங்க.
அப்படின்னு சத்தமா காய்கறி மார்க்கெட்ல விக்கிற மாதிரி கத்துனாங்க. அந்த சத்தத்துக்கு ரவலி அதிர்ந்து போயிட்டா. அத்தை, நம்ம ஒன்னும் காய்கறிங்களை விக்க வரல, சாண்டா கிளாஸ் பொம்மைங்களை விக்க வந்திருக்கோம். இப்ப பாருங்க, நான் வித்து காட்டுறேன் அப்படின்னு ரவலி சாண்டா கிளாஸ் பொம்மைய கையில எடுத்துக்கிட்டு, பொம்மைங்கம்மா பொம்மைங்க, சாண்டா கிளாஸ் பொம்மைங்க, கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்துக்காக குறைவான விலைனா ரொம்ப குறைவான விலைக்கே விக்கிறோம் அப்படின்னு ரவலி மென்மையா வித்ததுனால அந்த வழியில போறவங்க வந்து அந்த பொம்மைங்களை பார்த்து வாங்கிட்டு போனாங்க. இப்படி அத்தையும் மருமகளும் சாயந்தரம் வரைக்கும் திரிஞ்சு திரிஞ்சு வண்டி மேல வச்சிருந்த சாண்டா கிளாஸ் பொம்மைங்க மொத்தத்தையும் வித்துட்டாங்க. வந்த பணத்தை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா அவங்க வீட்டுக்கு போனாங்க. பலே மருமகளே, மொத முறைன்னு நினைக்கிறேன் நம்ம தள்ளு வண்டியில எடுத்துட்டு போன மொத்த பொம்மைங்களையும் வித்துட்டு வந்திருக்கோம். வழக்கமான பொம்மைங்க அப்படின்னா வித்திருக்காத அத்தை. நாளைக்கு கிறிஸ்மஸ் இருக்கு, அதுலயும் நம்ம விக்கிறது சாண்டா கிளாஸ் பொம்மைங்க, அதுவும் குறைவான விலைக்கு. பார்க்கும்போதே சாண்டா கிளாஸ் பொம்மை ரொம்ப அழகா இருக்கு, அப்புறம் எப்படி அதை வாங்காம இருப்பாங்க? ஆமா மருமகளே அப்படின்னு அத்தையும் மருமகளும் கொஞ்ச நேரம் பேசிட்டு கிச்சனுக்குள்ள போனாங்க. சுபத்ரா சோறு சமைச்சுக்கிட்டு இருந்தா, ரவலி காய்கறிய வெட்டிக்கிட்டு இருந்தா. ராத்திரி எட்டு மணி ஆகிடுச்சு. வேலைக்கு போன கிஷன் மோகன் வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து பேசிக்கிட்டே சாப்பாடு சாப்பிட்டாங்க. அப்புறமா அவங்கவங்க அறையில நிம்மதியா தூங்கிட்டாங்க. ராத்திரி நேரம் ரவலிக்கு தூக்கம் வராம வெளிய வாசல் கிட்ட நின்னுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கும்போது நிறைய பரிசுங்களை எடுத்துக்கிட்டு சாண்டா கிளாஸ் அவ அம்மாவோட ரூபத்துல வந்தாரு. ரவலி வீட்டுல ஸ்டார் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, எக்ஸ்மஸ் ட்ரீ ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு எல்லாம் மாறி போன உடனே ரவலி குழப்பமா சாண்டா கிளாஸ அவ பார்த்தா. சந்தோஷப்பட்டுக்கிட்டு, அம்மா, நீங்க எனக்காக இப்படி சாண்டா கிளாஸ் வேஷத்துல வந்தீங்களா? என்னால நம்பவே முடியல. நீ நம்புமா, சாண்டா கிளாஸோட வேஷத்துல வந்தது நான் தான். இப்படி கிறிஸ்மஸ் வர ஒவ்வொரு வருஷமும் நான் இறந்ததை நினைச்சுக்கிட்டு நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. இனிமேலாவது நீ அப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் இங்க வந்தேன். இனிமே என் கூட நீங்க இருப்பீங்களா அம்மா? இல்லம்மா இல்ல, நீங்க எனக்கு மறுபடியும் மறுபடியும் ஞாபகம் வரீங்கம்மா. அதுக்குதாம்மா நான் உன் கூட கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் செய்யறதுக்காக இப்படி சாண்டா கிளாஸோட வேஷத்துல வந்திருக்கிறேன். இப்ப நம்ம கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனை செய்யலாம். இனிமே கிறிஸ்மஸ் அப்படின்னா உனக்கு ஞாபகம் வர்றது என்னோட சாவு கிடையாது, சாண்டா கிளாஸ் வேஷத்துல வந்த உன்னோட அம்மா அப்படின்னு சொன்ன உடனே ரவலி கண்ணீர் விட்டுக்கிட்டு, அத்தை, நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க சொன்ன மாதிரியே எனக்கு கிறிஸ்மஸ் அப்படின்னா இன்னிலிருந்து சாண்டா கிளாஸ் வேஷத்துல வந்த என் அம்மா இல்ல ஞாபகம் வர்றது நீங்க தான் அத்தை. உங்கள நான் என் அம்மாவை பாக்குறேன். இனிமே எப்பவும் அம்மா இல்லையேன்னு கஷ்டப்படாத மருமகளே. கிறிஸ்மஸ் அப்படின்னா அம்மா சாண்டா கிளாஸோட உருவத்துல வந்த நாளு. நீ எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் ரவலி. அப்பதான் நாங்களும் சந்தோஷமா இருப்போம். இந்த வீடும் ஆனந்தமா இருக்கும். நீங்க எல்லாரும் என்ன உயிருக்கு உயிரா பாத்துக்கும் போது இனிமே நான் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னதும் சுபத்ரா சாண்டா கிளாஸ் வேஷத்தை எடுத்துட்டாங்க. அத்தையும் மருமகளும் மாத்தி மாத்தி ஹக் பண்ணிக்கிட்டாங்க. கிஷனும் மோகனும் சந்தோஷப்பட்டாங்க. கிஷன் கேக் எடுத்துட்டு வந்தான். ரவலி கேக்க கட் பண்ணா. மாத்தி மாத்தி ஊட்டி விட்டுக்கிட்டாங்க. முகத்துல கூட பூசிக்கிட்டாங்க. இப்படி அத்தையும் மருமகளும் கிறிஸ்மஸ் பண்டிகைய கொண்டாடினாங்க.